வணக்கம் நாணயம் சேகரிப்பாளர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 10,000 ரூபாய்க்கு மேலே விற்பனை ஆகக்கூடிய ஒரு 5 ரூபாய் நாணயங்களை பற்றியும் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நிறையா வகையான தகவல்களை பற்றி தாங்க இந்த காணொலியெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கக்கூடிய 5 ரூபாய் நாணயங்கள் Dandi March நாணயங்கள் தாங்க. இந்த நாணயங்களானது 2005 முதல் முறையாக அறிமுகப்படுத்தப்பட்டதுங்க. துருப்பிடிக்காத இரும்பினால் தயாரிக்கப்பட்ட நாணயங்களுங்க. இந்த நாணயங்களோட வெயிட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 6 கிராம். சேம் நாணயமாக இருக்குங்க. ஆனால் உலோக கலவை மற்றும் மாற்றம் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு நாணயங்கள்ங்க. அதாவது இந்த நாணயமும் 2005 அறிமுகப்படுத்தப்பட்டது. இது செம்பு நிக்கல் கலவையினால் உருவாக்கப்பட்டிருக்குங்க. அதே தண்டி மாத்திரையை மையப்படுத்தி 2 வகையான மெட்டல்கள்லாம் வந்து நாணயங்கள் வெளியிட்டாங்க. இந்த நாணயத்தோட வெயிட் எடுத்துக்கிட்டிங்கன்னா 9 கிராமுங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாணயங்களுக்கு பின்னாடியும் எக்கச்சக்க வகையான வரலாறுகள் இருக்குங்க. அப்படிப்பட்ட வரலாறுகள் இந்த நாணயத்துக்கு பின்னாடியும் எக்கச்சக்கம் இருக்குங்க. பொதுவாக ஆங்கிலேயர் காலத்தில் நிறையா வகையான போராட்டங்களுக்கு கிடைச்ச வெற்றி தாங்க வந்து பார்த்திங்கன்னா நமக்கான சுதந்திரம். ஏன்னா நம்ம எல்லாருமே ஒன்று சேர்ந்து சில வகையான போராட்டங்கள்லாம் முன்னெடுத்து வைத்தோம். அது நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஒற்றுமையை வந்து பலப்படுத்தி அதன் மூலமே கிடைத்த வெற்றி தாங்க இந்த நமக்கு கிடைத்த சுதந்திரம்னு வந்து சொல்லலாம். அப்படி ஏற்பட்ட நிறைய வகையான போராட்டங்கள்ல ரொம்ப நம்ம முக்கியத்துவம் வாய்ந்த போராட்டம் தாங்க Dandi March போராட்டம். அதாவது 1930 மார்ச் மாதம் 12ஆம் தேதி கிட்ட மகாத்மா காந்தி ஒரு போராட்டத்தை குஜராத்தில் இருக்கக்கூடிய அகமதாபாத்தில் முன்னெடுக்கிறாரு. அது என்ன போராட்டம்னு கேட்டிங்கன்னா, பிரிட்டிஷ்காரங்க உப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா வரி போட்டாங்க. அதை எதிர்த்து ஒரு மிகப்பெரிய லெவலில் போராட்டத்தை வந்து முன்னெடுத்தார். கிட்டத்தட்ட 24 நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா நடந்தே போய் தண்டியில் இருக்கக்கூடிய உப்பை வந்து எடுத்து அதன் மூலம் வந்து பார்த்திங்கன்னா உப்புக்கு வரி கட்ட முடியாதுங்கிறத சொல்லாமல் சொன்னான்னு வந்து சொல்லலாம். இந்த போராட்டத்தில் பல நபர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா குஜராத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பகுதியில் மட்டும் நடக்கலைங்க. எல்லா பகுதியில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதை முன்னெடுத்தாங்க. இந்தியா முழுக்க வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் நடந்த ஒரு முக்கியமான போராட்டம். இந்த போராட்டத்துக்கு பிறகு ரொம்ப பெரிய லெவலில் நம்ம எல்லாருமே ஒரு ஒற்றுமையாக இருந்தோன்னே வந்து சொல்லலாங்க. இப்படி இருக்கக்கூடிய இந்த Dandi March போன்ற யாத்திரைகளை மையப்படுத்தி வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய நாணயம் தாங்க இந்த நாணயம். இப்படி ஒவ்வொரு நாணயங்களுக்கு பின்னாடியும் ஏதாவது ஒரு வரலாற்று கூறுகள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இப்படிப்பட்ட வரலாறுகள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நிச்சயமாக நீங்கள் பார்க்க வேண்டிய சேனல் நம்ம Indian Hobby Tamil சேனல் தாங்க. இந்த நாணயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 5 ரூபாயில மட்டும் வெளியிடப்படலைங்க, 100 ரூபாயில வந்து வெளியிடப்பட்டிருக்கு. 100 ரூபாயில வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய நாணயங்கள் ப்ரூஃப் செட் மற்றும் UNC set நாணயங்களாக மட்டும் வெளியிடப்பட்டிருக்குங்க. இந்த நாணயங்களோட முனைகளானது செக்யூரிட்டி எர்த்தால வடிவமைக்கப்பட்டிருக்குங்க. செக்யூரிட்டி எர்த்துங்கிறது இங்கே இருக்கு பாருங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய 4 நாணய சாலைகளில் இந்த நாணயமானது ஒரே ஒரு நாணய சாலையான மும்பையில் மட்டும்தாங்க அச்சடிக்கப்பட்டிருக்கு. மும்பையில் அச்சடிக்கப்பட்டிருந்த வைர குறியீடு இருக்கும், அது இந்த நாணயங்களில் இருக்கு பாருங்க. நான் அம்பு குறியீட்டு காட்டியிருக்கேன்.
இங்கே இடதுபுறத்தில் இருக்கக்கூடிய நாணயத்தை வந்து பாருங்கள், இதே வலதுபுறத்தில் இருக்கக்கூடிய நாணயங்களை வந்து பாருங்கள், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. குறிப்பாக அந்த நாணயத்தின் பின்பக்கமான அந்த 75th years of தண்டி மார்ச்சுங்கிற நாணயத்தில் நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா EXPன்னு இருக்குது. இது என்ன வித்தியாசமாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாணயங்கள் அச்சடிக்கப்படுறதுக்கு முன்னாடி அந்த நாணயங்களை சோதனைக்காக சில நாணயங்களை வந்து அச்சடிப்பாங்க. அச்சடித்து அந்த நாணயங்கள் எல்லாமே கரெக்டாக என்ன குவாலிட்டியில் எல்லாமே கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் வந்து அச்சடிப்பாங்கன்னு சொல்லலாம். இப்படி வந்து சாம்பலுக்காக அச்சடிக்கப்படக்கூடிய நாணயங்களுக்கும் அந்த மொத்தமாக அச்சடிக்கப்படக்கூடிய நாணயங்களுக்கும் வித்தியாசம் தெரியணுங்கிறதுக்காக அந்த நாணயங்களுக்கு நடு பகுதியில் EXP அல்லது வந்து பார்த்திங்கன்னா EXPTன்னு வந்து அச்சடிப்பாங்க. இந்த EXPங்கிறது எதை குறிக்குதுன்னா எக்ஸ்பெரிமெண்டல் காயின்ங்கிறத குறிக்குது. EXPTங்கிறது வந்து எதை குறிக்குதுன்னா எக்ஸ்பெரிமெண்டல் பேட்டர்ன் காயின்னு வந்து குறிக்குதுங்க. இது ஒவ்வொரு காலகட்டங்கள்லையும் பெயர்கள் மாற்றங்கள் ஏற்படலாங்க. இப்போ EXPக்கு நேர் நான் அம்பு குறியிட்டு காட்டியிருக்கேன். இந்த மாதிரி சோதனை நாணயங்களுக்கு மிகப்பெரிய லெவலில் மதிப்பு இருக்குங்க. பொதுவாக இது போல் நாணயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்ப காலகட்டங்களில் இந்த பாம்பே ஆக்ஷன், டோலிவாலா ஆக்ஷன் போன்ற தளங்கள் மூலம் வந்து விற்பனை ஆகும். அப்போ விற்பனை ஆகும்போது 1000 ரூபா 2000 ரூபா ரேட்டெல்லாங்க வந்து விற்பனை ஆகும். ஒரு 5 ஆண்டுகள்லேயே வந்து பார்த்திங்கன்னா 5000 10,000க்கு வந்து போயிடும். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா விலை ஏற்றங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குங்க. அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாணயங்கள் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய லெவலில் விற்பனை ஆகிருக்கு. பாம்பே ஆக்ஷனுங்கிற ஒரு பெரிய ஏல நிறுவனம் மூலம் தான் இந்த நாணயங்கள் வந்து விற்பனை ஆயிருக்குங்க. 10,000 ரூபாலேருந்து 12,000 ரூபா வரைக்கும் வந்து போகணும்னு எதிர்பார்க்கப்பட்டு கிட்டத்தட்ட 15,000 ரூபாய்க்கு வந்து விற்பனை ஆயிருக்கு. அதற்கு நேராக நீங்கள் பார்த்தாலே தெரியும். அதை நீங்கள் இங்கே பார்த்தாலே வந்து தெரியுங்க. பொதுவாக இந்த மாதிரி அதாவது ஒரு தளங்களில் வாங்கி இன்னொரு தளங்கள்லேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பெரிய லெவலில் விற்பனை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ பாம்பே ஆக்ஷனில் விற்பனையான இந்த நாணயங்களை எடுத்துகிட்டு போய் டோலிவாலா ஆக்ஷனில் இதை விட அதிகமாக வந்து நிறைய பேர் விற்பனை செஞ்சுருக்காங்க. ஏன்னா இதே நாணயம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கொஞ்ச ஆண்டுகள்லேயே வந்து 20,000 ரூபா வரைக்கும் வந்து விற்பனை ஆயிருக்குங்க. இப்படி இந்தியாவில் நிறைய வகையான நாணயங்கள் பெரிய லெவலில் விற்பனை ஆகிட்டு தான் இருக்குது. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள். இது போல் காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க நீங்கள் Indian Hobby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட முகநூல், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் பின்தொடர கீழே இருக்கும் ஐடியை உபயோகித்துக் கொள்ளுங்கள். வரலாற்று தகவல்கள் தொடரும். நன்றி.